ரொம்ப மிஸ் பண்றீங்களா மகன் நீங்க இல்லையண்டு? சரி, அம்மா அழக்கூடாது என்ன? அம்மாக்கு சுகர் இல்ல தானே? இருக்கா? சிரிப்ப பார்த்தா இருக்கு போல இருக்கு.
இருந்தாலும் சாப்பிடுவோம்.
இருந்தாலும் சாப்பிடுவோம். ஐம்பது வயசு ஆயிட்டுது, எனக்கு வயசு போகுது அப்படின்னு யோசிக்காம ஜஸ்ட் ஐம்பது தான் என்று நினைச்சிட்டு மொடலாவும் மொடனாவும் நீங்க எப்பவும் இருக்கணுமாம்னு சொல்லி இந்த சாரியை அனுப்பி விட்டுருக்காங்க.
ஆ.
தாயன்புக்கு ஈடேதம்மா, ஆகாயம் கூட அது போதாது. தாய் போல யார் வந்தாலுமே உன் தாயை போலே அது ஆகாது. என் மூச்சில் வாழும் புல்லாங்குழல், உன் பேச்சு நாளும் செந்தேன் குழல். முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா.
வணக்கம் அம்மா, நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம்.
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
எனக்கு சிவாஜி.
சரி, சிவாஜினி அம்மாக்கு இன்றைக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு அக்கள் அன்பா கொஞ்சம் கிஃப்ட்ஸ் வந்து எங்களின் மூலமாக கொடுத்து விட்டுருக்காங்க. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
சரி, இது ஐம்பதாவது பிறந்த நாள் என்ன?
ஓமா,
சரி, வயசு போகுதுன்னு கவலையா இருக்கா?
அப்படி ஒண்ணும் இல்லை, சந்தோஷம்தான்.
சந்தோஷம்தான். அப்ப இன்றைக்கு உங்களோட பொன் விழா என்ன? இப்ப இந்த பொன் விழாவுல உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
ஆமாம்.
முதலாவதா உங்களுக்காக ஒரு அழகான பிளவர் வாஸ் வந்து அனுப்பி விட்டுருக்காங்க. அழகழகான கலர்ஃபுல்லான சந்தோஷமான விஷயம் எல்லாம் உங்களோட வாழ்க்கையில நடக்கணுமாம் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களோட அழகான ஃபிளவர் வாஸ அனுப்பி விட்டுருக்குறாங்க. அப்ப ஐம்பது வயது இன்றைக்கு, இது உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட் தானே இந்த பர்த்டே. இப்ப இந்த பிறந்த நாள் உங்களோட லைஃப்லயே ஒரு ஒரு பெஸ்டான பிறந்த நாள், ஒரு மறக்க முடியாத பிறந்த நாளா இருக்கும்.
ஆ.
அப்ப அப்படி இருக்கிறப்ப இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டையும் உங்களுக்காக அன்பை அனுப்பி விட்டுருக்காங்க. யார் அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஹஸ்பண்ட்
ஹஸ்பண்ட். அவர் எங்க இருக்கிறார்?
கனடாவில்.
கனடாவில இருக்கிறார். என்ன பேர் அவருக்கு?
அவரு குவேந்திர உமே உமே உமே.
உபேந்திரகுமார். சரி, ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் வரணும்னு எதிர்பார்க்கிற மாதிரி இருக்குது, அப்படியா?
ஆ, ஓகே. ஓம் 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 ஓம்.
எதிர்பார்க்கறீங்களா ஏதாவது அனுப்பணும் சர்ப்ரைஸ் ஆண்டு? சரி, ஆனா உங்களோட ஹஸ்பண்ட் அனுப்பலையே, இத வேற ஒரு ஆட்கள் தான் அனுப்பி இருக்கிறாங்க.
அப்ப மூத்த மகன்
மூத்த மகன். சரி, மூத்த மகன் பேர் என்ன?
அவர் கிருஷ்ணகுமார்.
கிருஷ்ணகுமார். அவர் எங்க இருக்கிறார்?
அவரை பிரசாத் தான் சொல்றது. அவரும் கனடா.
கனடாவுல. இப்ப மொத்தம் எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு நாலு பேர்.
நாலு பேர். ஆஹ் நீங்க சொன்ன மகனும் அனுப்ப இல்ல, வேற ஒரு ஆட்கள் தானே அனுப்பி இருக்கிறாங்க. சரி, நீங்க யார் இதை அனுப்பியிருப்பாங்கன்னு யோசிச்சு கொண்டே இருங்க. ஆஹ் என்னென்ன கிஃப்ட் எல்லாம் உங்களுக்காக அனுப்பி விட்டுருக்காங்கன்னு சொல்லி பாப்போம். என்ன, உங்களுக்காக ஒரு சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பி இருக்கிறாங்க. இந்த வாழ்க்கையில நிறைய சந்தோஷமான விஷயம் எல்லாம் சந்தோஷங்கள் கலந்து இருக்கணுமாம் அப்படின்னு சொல்லி இந்த சாக்லேட் பாஸ்கெட்டை அனுப்பி இருக்கிறாங்க. அம்மாக்கு சுகர் இல்ல தானே? இருக்கா? சிரிப்பை பார்த்தா இருக்கு போல.
இருந்தாலும் சாப்பிடுவோம்.
இருந்தாலும் சாப்பிடுவோம். சரி, ஓகே. ஆனா நாங்க லிமிட்டா சாப்பிட்டா ஓகே தானே? என்ன சந்தோஷமா உங்களுக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்தது?
ஓ, நல்ல சந்தோஷம்.
சரி, எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு ஐம்பதாவது பிறந்த நாள் ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட்ல இப்படி இன்னும் ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட் ஏற்படுத்துற மாதிரி சர்ப்ரைஸ் கிஃப்ட் வருமெண்டு?
சர்ப்ரைஸ் வருமென்று நான் எதிர்பார்த்தேன். நான் யாருன்னு சொல்ல தெரியல. யாரெண்டாலும் அனுப்புவினம். பிள்ளைகள் இருக்கிறேன் தானே, அனுப்புவினம்.
இப்ப அம்மா சொல்றத பார்த்தா அனுப்பணும், எனக்கு கிஃப்ட் வரணும், எனக்கு அனுப்பி இருக்கணும் அப்படின்ற மாதிரி இல்ல இருக்குது. என்ன?
அது உண்மைதான்.
சரி, அம்மாக்காக அடுத்ததா இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அந்த கிஃப்டையும் பார்ப்போம். அப்படியே திறந்து பாருங்க என்ன கிஃப்ட். அம்மாக்காக ஒரு அழகான ஹேண்ட்பேக் வந்து அனுப்பி விட்டுருக்காங்க. நீங்க எப்பவுமே அந்த கையில தூக்கிட்டு போற மாதிரி ஹேண்ட்பேக் தானா யூஸ் பண்றீங்களா?
Okay okay.
அப்படித்தானே யூஸ் பண்ற நீங்க?
ஓமோ
சரி, ஆனா இந்த ஹேண்ட்பேக் வந்து நீங்க வந்து ஹேண்ட்பேக்காவும் ஆஹ் கொழுவிட்டும் போகலாம், கையிலையும் கொண்டு போகலாமாம். அப்படி ஒரு ஹேண்ட்பேக்கை வந்து உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. பிடிச்சிருக்கா அப்ப இந்த கிஃப்ட்?
பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு.
ஓ
சாரிக்கும் கொஞ்சம் மேட்சிங்கா இருக்கு என்ன இந்த சாரிக்கு. அடுத்ததா அம்மாக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது. அந்த கிஃப்டை பார்க்க முதல் யாரு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை அனுப்பியிருப்பாங்க?
இது ரெண்டாவது மகன்.
ரெண்டாவது மகன். அவர் எங்க இருக்கிறார்?
அவரும் கனடால இருக்கு.
அவரும் கனடாவிலான் இருக்கிறார். எல்லாரும் கனடாவிலான இருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
சரி, பிள்ளைகளையும் கணவரையும் தாண்டி ஒரு ஆட்கள் தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை அனுப்பி இருக்கிறாங்க.
அப்ப என்ன இந்த மூத்த பொம்பளை பிள்ளை பிரியா, அவ இஞ்சி இருக்கு.
மூத்த பொம்பளை பிள்ளை அவங்க இருக்கிறா, அவ இங்க இருக்கிறா.
ஹஸ்பண்ட் தான் கனடால இருக்கு.
சரி, அதான் சொன்னேன், பிள்ளைகளையும் ஹஸ்பண்டையும் தாண்டி தான் ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்குண்ட. அப்ப பிள்ளைகளையே ஒரு ஆளை சொல்றீங்க என்ன? சரி, நாலு பேர் தானே. யாரு உங்களோட ஃபேவரட்? யாருல கொஞ்சம் பாசம் அதிகம்?
ஹஸ்பண்டுக்கு அடுத்தது மூத்த மகன்.
ஹஸ்பண்டுக்கு அடுத்தது மூத்த மகன்.
மகன்.
ஃபர்ஸ்டா பிறந்ததால அவர்ல கொஞ்சம் பாசம் அதிகம் போல இருக்கு.
ஓ ஓ ஓ
எடுத்தோடனையும் ஃபர்ஸ்டா யாரு செய்திருப்பாண்டா ஹஸ்பண்டுக்கு அடுத்தது அவர பேரை தான் சொன்னீங்க.
ஓ ஓ
அதே மாதிரி பாசத்திலயும் ஹஸ்பண்டுக்கு அடுத்து உங்களோட மூத்த மகனை தான் சொல்றீங்க.
அவர்தான். ஆமா.
என்ன ரொம்ப மிஸ் பண்றீங்களா மகன் நீங்க இல்லையண்டு? ஹஸ்பண்ட், பிள்ளைகள்.
சரி, அம்மா அழக்கூடாது. நான் பிறந்த நாள் நாள்ல அழுறது அவ்வளவு வடிவில்லை. நல்ல நாள்ல இப்பவும் சந்தோஷமா நாங்க இருக்கணும் என்ன. சரி, நீங்க அழுறதை இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினாக்கள் விரும்புவாங்களா? உங்களோட ஹஸ்பண்ட் பிள்ளைகள் வந்து நீங்க அழுறதை விரும்புவாங்களா?
விரும்ப மாட்டாங்க.
விரும்ப மாட்டாங்க. நீங்க சந்தோஷமா இருக்கிறத தானே விரும்புவாங்க.
ஓகே.
ஏன்னா நீங்க அழுதீங்கன்னா அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க. இல்ல தூரத்துல இருக்கிறார்கள் ஆஹ் இப்படி இந்த ஒரு நிகழ்வுல கலந்து கொள்ள முடியல, நாங்க தூரத்துல இருக்கிறோம், அவங்களும் நிறைய மிஸ் பண்ணுவாங்க உங்களை. அப்ப நீங்களும் அழுதுட்டீங்கன்னா அவங்களும் இன்னும் ஃபீல் பண்ணிடுவாங்க என்ன.
ஆ. ஆமா.
சரி, ஓகே. அம்மாக்காக அடுத்ததா இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அந்த கிஃப்டையும் பார்ப்போம். சரி, அம்மாக்காக ஒரு அழகான சாரி வந்து அனுப்பியிருக்காங்க, அழகான கலர்ல. சரி, ஐம்பது வயசு ஆயிட்டுது, எனக்கு வயசு போகுது அப்படின்னு யோசிக்காம ஜஸ்ட் ஐம்பது தான் என்று நினைச்சிட்டு மொடலாவும் மொடனாவும் நீங்க எப்பவும் இருக்கணுமாம்னு சொல்லி இந்த சாரியை அனுப்பி விட்டுருக்காங்க.
ஆ.
சரியா?
ஆ.
நீங்க எங்க போறனாலும் ஐம்பது வயசுன்னே சொல்லக்கூடாதான், குறைச்சி தானே சொல்லணுமா, அப்படித்தான் இந்த சாரி உடுத்து போனா இருக்குமாமண்டு உங்களுக்காக பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி அன்பா ஒரு அழகான சாரியை வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
ஓகே.
சரி, இந்த கிஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்மாக்காக அடுத்ததா இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அந்த கிஃப்டையும் பார்ப்போம். சரி, அம்மாக்காக வாட்ச் வந்து அனுப்பி விட்டுருக்காங்க.
மணிக்கூடு.
அம்மாக்கு வாட்ச்னா நிறைய விருப்பமாம், அப்படியா?
ஓகே.
விருப்பம் தான் என்ன?
விருப்பம்தான்.
ஒரு வாட்சுக்கு பேட்டரி எப்படி முக்கியமோ அதே மாதிரி தான் நீங்க அவங்களோட லைஃப்ல எப்பவுமே முக்கியமான ஒரு ஆளாம். அவங்களோட இதயம் துடிக்கிற வரைக்கும் உங்களை எப்பவுமே மறக்க மாட்டாங்களாம். அப்படி ஒரு ஸ்பெஷலான ஒரு பர்சன் தான் உங்களுக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை அனுப்பி இருக்கிறாங்க. எவ்வளவு க்ளூ தந்துட்டேன், ஒவ்வொரு கிஃப்ட்லயுமே உங்களுக்கு நான் க்ளூ சொல்லி சொல்லி தந்து கொண்டிருக்கிறேன். இப்ப நீங்க கண்டுபிடிச்சிருக்கணும் அனுப்பினால.
மென்னா பிரியா மகள்லாம் அனுப்பியிருப்பான்.
மகள் தான் அனுப்பியிருப்பா, கூடவே இருக்கிறதால மகள்ல கொஞ்சம் பாசம் தானே.
ஆகத்தான் எல்லாம் தெரியும், பார்த்து பார்த்து செய்வா.
ஆஹ் உங்களுக்கு என்ன தேவையோ இங்க இருந்து மகள் ஃப்ரீயா அவங்க உங்களுக்காக எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செய்வாங்க என்ன.
சரி. ஆ.
சரி, ஆனா மகளும் அனுப்பல இந்த கிஃப்ட.
மருமோன்
மருமகன் அவர் எங்க இருக்கிறார்?
அவரும் கனடாதான்.
அவரும் கனடாவில தான் இருக்கிறார். ஆஹ் மருமகனும் அனுப்பல இந்த கிஃப்ட.
அவ இளைய மருமோன்.
இளைய மருமகன்,
ஆஹ்
சரி, அவர் எங்க இருக்கிறார்?
அவரும் கனடாதான்.
எல்லாரும் கனடாவில தான் இருக்கிறாங்களா? ஒட்டுமொத்த குடும்பமே கனடாவில இருக்குதே. இனி நான் எங்க இருக்கிறாங்கன்னு கேட்காம பேரை மட்டும் கேட்போமே, எல்லாமே கனடா தானே. அம்மாக்காக இன்னும் ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் ஒண்ணு அனுப்பி இருக்கிறாங்க. அது அம்மாக்கு எப்பவுமே மோஸ்ட் ஸ்பெஷலான கிஃப்டா இருக்கும் இந்த பர்த்டேக்கு வந்த கிஃப்ட்ல. என்ன கிஃப்ட் அப்படின்னு சொல்லி பாப்போம் என்ன. அழகா ஒரு குங்குமம் மஞ்சள் எல்லாம் வச்சு மங்களகரமான கிஃப்ட் ஒண்ணு கையில தந்துருக்கிறேன். என்ன இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
மங்களகரத்துக்கு இதுதானே முக்கியமானது.
மஞ்சளும் இதுவும் தான் முக்கியமானது.
சரி, அதெல்லாம் மங்களகரமா தந்திருக்காங்க. அதுக்குள்ள ஒரு கிஃப்ட் இருக்கு உங்களுக்காக, ஸ்பெஷலான கிஃப்ட் உண்டு. நீங்க யார்கிட்டயோ ஏதோ ஒரு ஸ்பெஷலா ஒரு விஷயத்த கேட்டனீங்களா, அப்ப அந்த தான் இதுல கிஃப்டா இருக்குது.
கேட்டவை செய்து தந்துட்டு நாம் தந்துட்டு ஓ
கேட்டதெல்லாம் செய்து தந்துட்டாங்க. யார்கிட்ட என்ன கேட்டீங்க?
இளைய மகனிட்ட கேட்டேன், செய்து தந்துட்டேன்.
ஆஹ் இளைய மகன்கிட்ட கேட்டீங்க. சரி, செய்து தந்துட்டாங்க. இது நீங்க இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினால்ட்ட கேட்ட விஷயமா? நீங்க ஏதோ ஒரு விஷயத்த ஸ்பெஷலா கேட்டனீங்களா? அப்ப அதைத்தான் இன்றைக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. என்ன என்ன கேட்டீங்க, என்ன கிடைக்க இல்ல? கேட்டு கேட்டதெல்லாம் கிடைச்சிட்டு.
கேட்டதெல்லாம் கிடைச்சிட்டு கிடைச்சிட்டு சுவரா கிடைச்சிட்டு.
ஷுவர். அப்ப இந்த கிஃப்ட் எங்களுக்கு தாரீங்களா?
அதுக்கு ஓகே, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்ல, கேட்டதெல்லாம் கிடைச்சிட்டு தானே. அப்ப இது தேவையில்லாத கிஃப்டா இருக்கு நினைக்கிறேன்.
அதுக்கு பிரச்சனை இல்லை, நான் தருவேன்
தருவீங்க. சரி, ஓபன் பண்ணி பார்த்துட்டு தாரதா இல்லையான்னு முடிவெடுங்க.
தருவேன்.
என்ன நாங்க லாஸ்ட்ல ஓபன் பண்ணுவோம் இது என்ன கிஃப்ட்.
ஓகே.
அதுக்கு முதல் அம்மாக்காக ஒரு அழகான கவிதை ஒண்ணு அனுப்பி இருக்கிறாங்க. அந்த கவிதையை நாங்க கேட்போம்.
அத்தனை கனிவுக்கும் சொந்தக்காரி நீ அம்மா. ஆனால் அத்தனை துயரையும் துடைத்தெறியும் வல்லமை கொண்டவள் நீ. பார்ப்பவர்களுக்கு சற்று கோபக்காரியாக தெரிந்தாலும் உன்னை முழுவதுமாய் புரிந்து உன்னோடு பழகுபவர்களுக்கே தெரியும் உன் அத்தனை பாச போராட்டங்களும். தனியாக எப்போதும் தளர்ந்ததில்லை பிள்ளைகளை நல் வழிப்படுத்திட. தனியாக எப்போதும் தளர்ந்ததில்லை பிள்ளைகளை நல் வழிப்படுத்திட. என் அன்புக்கு முதல் சொந்தக்காரி யாரென்றால் அது நீதான் என்று சொல்லிக் கொள்வேன் என் உயிரே. இல்லை என்போருக்கு இல்லை எனாது கொடுப்பவளே, இல்லை என்போர்க்கு இல்லை எனாது கொடுப்பவளே, உன் வாழ்நாளில் ஏதும் குறைகள் இல்லாமல் நீ வாழ வேண்டும். எப்போதும் என்னில் தனி பாசம் உனக்கு, ஆயுள் முழுவதும் அடிமையடி என் ஆறு உயிரே. நேருக்கு நேர் எதையும் வெளிப்படையாய் பேசும் உன் வெள்ளை மனம் எப்போதும் குழந்தை போன்றதுதான் அம்மா. நேருக்கு நேர் எதையும் வெளிப்படையாய் பேசும் உன் வெள்ளை மனம் எப்போதும் குழந்தை போன்றதுதான் அம்மா. இனி வரும் நாட்கள் ஒவ்வொன்றிலும் நீ மகிழ்வாய் வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இனி வரும் நாட்கள் ஒவ்வொன்றிலும் நீ மகிழ்வாய் வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். என்றும் என் உயிரில் கலந்த என் குட்டி அம்மனுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். என்றும் என் உயிரில் கலந்த என் குட்டி அம்மனுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
இந்த ஒரு அழகான எமோஷனலான கவிதையை வந்து இன்றைக்கு உங்களுக்காக டெடிகேட் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. ஆஹ் இதை பார்த்தா யார்கிட்ட இருந்து வந்திருக்கும் அப்படின்ட்டு தோணுது?
என்ற மூத்த மகனிட்டேருந்து வந்திருக்கணும்.
மூத்த மகன்கிட்ட இருந்து வந்திருக்கும். என்னன்னு கெஸ் பண்ணீங்க அவர் தான் அனுப்பியிருப்பாருன்னு?
ஏனெண்டா என்னை அவர் தான் அந்த குட்டியம்மன் சொல்றாள்.
சரி, குட்டி அம்மன் என்று சொல்றது உங்களோட மூத்த மகன்.
அம்மாண்ட ஆசை. அவர் இளையவரும் சொல்லுவார், மூத்தவரும் சொல்லுவார் சொல்லுவார்.
மூத்தவர் தான் கூட சொல்லுவார்,
இவ்வளவு வசனத்தும் என்ன இதுக்குள்ள அடங்கினபடியே அவர் தான் சொல்லியிருப்பார்,
அவர் தான் இதை அனுப்பியிருப்பார்.
அனுப்பியிருப்பார்.
அந்த கவிதையோட சேர்த்து அழகா I love யூன்னு சொன்னாங்க. அதுக்கேத்த மாதிரி I love யூன்னு போட்டு அழகான ஒரு குட்டி டோலும் அதுக்குள்ள ரோஸ் எல்லாம் வச்சு அழகா கொடுத்து விட்டுருக்குறாங்க. சரி, அடுத்து அதுக்குள்ள என்ன கிஃப்ட் இருக்குமா? அந்த உங்களோட கையில தந்த அந்த மங்களகரமா மஞ்சள் குங்குமம் வச்சதுக்குள்ள என்ன இருக்கும்? சரி, மகன்கிட்ட என்ன கேட்டீங்க?
நான் இளைய மகனைத்தான் கேட்டேன். நான் அவர் தந்துட்டார் வேண்டி.
உம் வந்துட்டேன். இதை ஓபன் பண்ணி பாப்போமா என்ன கிஃப்ட் இருக்குன்னு?
ஓகே, தாலி காசு
சரி, தாலி காசு வந்து அனுப்பியிருக்காங்க. ஏன் கையெல்லாம் நடுங்குது, பதறுது?
சந்தோஷத்துலதான், பிள்ளைன்ற சந்தோஷத்துலதான்.
சரி, தங்கத்துல தாலி காசு வந்து அனுப்பி விட்டுருக்காங்க. நீங்க யார்கிட்ட கேட்டீங்க இந்த கிஃப்ட?
நான் கேட்க இது கேட்க இல்லை, இது கேட்க நான் கேட்க இல்லை, அனுப்பி இருக்கிறேன், நினைச்சு அனுப்பி இருக்கிறேன்.
கேட்க இல்ல. ஆனா கேட்டோம் நீங்களாமே. அப்ப இத பார்த்தா யார் இதை அனுப்பியிருப்பாங்க?
மூத்த மகன் தான் இதை செய்வார்.
மூத்த மகன் தான். அம்மாவின் பாசத்துக்குரிய நபர் அவர் தானே, என்ன அதிக பாசத்துக்குரிய நபர் அவர் என்றபடியா அவர் தான் அனுப்பியிருப்பார், அப்படித்தானே?
அவர்தான் அவர்தான் உண்மைதான் உண்மை.
சரி, குட்டி அம்மன் அம்மாட இந்த பிறந்த நாள்ல உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட கனடாவில இருந்து உங்களோட மூத்த மகன் கிருஷ்ணகுமார் பிரசாந்த் அவங்க தான் அனுப்பி இருக்கிறாங்க.
ஓ ஓ
சரி, எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா அவர் இன்னைக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்புவாருன்னு?
எதிர்பார்க்க இல்லை, அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்க இல்லை. ஆனா வருமான்னு தெரியும், அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. அவ வேலைக்கு எல்லாம் தந்துட்டு நான்
சரி, எதிர்பாராத ஒரு கிஃப்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நபர்கிட்ட இருந்து வந்திருக்குது. என்ன சொல்ல போறீங்க அவருக்கு இந்த கிஃப்ட் அனுப்பினதுக்கு?
எந்த பிள்ளைக்கு நான் thanks தான் சொல்லேன்.
சரி, மகன் உங்களை ரொம்பவுமே மிஸ் பண்றார். ஆஹ் அந்த ஒரு மிஸ்ஸிங் ஃபீலிங்கை குறைக்கிற மாதிரி இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அமையும் தான் இப்படி அன்பு மழையை பொழியிற மாதிரி இந்த பிறந்த நாள்ல உங்களுக்கு இப்படி ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்கிறேன். அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட மகன் பிரசாந்த் அண்ட் ஃபேமிலி மெம்பர் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா. எப்பவும் நீங்க சந்தோஷமா இருக்கணும், இந்த வித நோய் நொடியின்றி இருக்கணும் என்று சொல்லி உங்களுக்காக நாங்க ஆண்டவனை பிரார்த்திச்சு கொள்றோம். நன்றி அம்மா, எங்களுக்கு டைம் தந்ததுக்கு.
நன்றி.